இது வாசி கும்பகம், கும்பகத்துடைய மகிமை, எதுக்காக யோகிகள் கடும் பத்தியத்தை கடைபிடிக்கணும் அப்படிங்கிறதுக்கு இது விளக்கமாக அமையும். இது எதனுடைய தொடர்ச்சினா உதரவிதானம் யோகம் அப்படிங்கிறதுல ரோமன் லெட்டர் 1, இது ஆடியோ நம்பர் 31, சப்டிவிஷன் 1, அதனுடைய தொடர்ச்சி இது. சரி, நம்முடைய நூலில் 643 page number, vibration of the body, aura, நம்ம ஆரான்னு சொல்கிறோமே, அதுக்கும் இன்டெஸ்டைன்ஸு சிறுகுடலுக்கும் தொப்பைக்கும் வாயுவுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு சொல்லி இந்த உரைநடை இருக்கும், அதை படிச்சுக்கணும். இப்போ கும்பகத்தினுடைய செயல் விளக்கம் ரொம்ப சுருக்கமாக சொல்லிடுறேன், கவனிச்சு வரணும். கவனிங்க. வாயுவை பிராணாயாமம் பண்ணி பூர்வம் பண்ணி கும்பகத்தில் உள்ளே அடைக்கிறதுல லங்ஸில் வயிற்றுல உடல் எங்கும் வந்து வாயுவை தேக்கி வைக்கிறோம். கும்பகம்னா உள்ளே அடக்கி வைக்கிறது தானே, அதாவது கண்டெயின் ஸ்பேஸ்க்குள்ளே கொஞ்சம் நேரம் அதை வச்சுக்கிறோன்னு அர்த்தம். 64 மாத்திரைன்னா 64 மாத்திரை, 16 மாத்திரைன்னா 16 மாத்திரை. இந்த 64 மாத்திரை அளவுக்கு உள்ளே இந்த வாயுவை உள்ளே பந்தனம் பண்ணி பிராணம் வச்சுக்கிறதுனால எப்பவும் கண்டெயின் ஸ்பேஸுக்குள்ளே ஏதாவது வாயுவை ஒரு இடத்துக்குள்ளே அடைச்சி வச்சா, தண்ணியோ காற்றோ ஏதோ ஒரு இடத்துல அடைச்சி வச்சா அங்கே மோதல் உண்டாகும். இது இன்டெஸ்டைன்ஸ் அந்த உரைநடையில் அது விளக்கமாக இருக்கும், சுருக்கமாகவே முடிச்சிடுறேன். இது மோதல் உண்டாகும். இந்த மோதல் என்ன பண்ணும், அடைச்சி வச்சிருக்கிறனால அந்த வாயு வெளியே போக பார்க்கும். அப்போ மெல்ல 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 உள்ள அழுத்தம் உண்டாகும். அழுத்தம் இருக்கிற இடத்துல எல்லாம் சூடு உண்டாகும். மோதல் அல்லவா, அழுத்தம்னா மோதல், ஒன்றோடு ஒன்று மோதுறது, சூடு உண்டாகும். இந்த சூடு உண்டாகிறதுனால உந்தியில் இந்த உதரவிதானங்கிற தலைப்பில் உதரவிதானத்துடைய ரெண்டு செயல்களும் விவரமாக விவரிச்சிருக்கோம். அதை கேட்டுட்டு கேட்டால் தான் வந்து தொடர்ச்சி புரியும். இப்போ இந்த வாயுவுக்கு உஷ்ணமும் அழுத்தமும் கொடுத்துட்றோம் கும்பகம் பண்ணும்போது. இது என்ன பண்ணுது, உதரவிதானம் இந்த வாயு இது ரெண்டும் ஒன்று சேர்ந்து செயல்பட்டு மேலேயும் கீழேயும் பாயுது. இது கீழே பாயும்போது அபான வாசலையும் திறந்துடும், இருந்தால் ஏதாவது கழிவுகள் இருந்தால் அதையும் திறந்து விடும். கழிவுகள் இல்லாமல் சுத்தமாக இருந்ததுன்னா அந்த அபான வாசலையும் தாண்டி மூலாதாரத்தை தொட்டு மூல குண்டலினியும் மேலே எழுப்பி ஸ்பைன் வழியாக கொண்டு போயிடும். இதே உதரவிதானத்திலிருந்து மேல் நோக்கி, அதாவது தொப்புளிலிருந்து கீழே, தொப்புளுக்கு மேலேன்னு வச்சுக்கணும். இப்போ தொப்புளுக்கு கீழே வந்து பாஞ்சு அது குண்டலினியை எழுப்பி மேலே முதுகு தண்டு வழியாக சுழுமுனை வழியாக மேலே ஏற்றிடும். இது பிடரிக்கு போகும், பிடரி வழியாக மேலே ஏறக்கூடியது பீனியலுக்கு போகும். இது தொப்புளுக்கு மேலே உதரவிதானத்துடைய ரெண்டாவது பணி. அண்ணாக்கு வாசலை திறந்து விட்டுரும். மேல் நோக்கி உந்தியிலிருந்து மேல் நோக்கி கிளம்புற அந்த வாயு அழுத்தமானது லங்ஸை தொடும், லங்ஸிலிருந்து விசுத்தி ஆக்ஞாவை தொடும். வளலை சுத்தி பண்ணி வச்சுருந்தா அண்ணாக்கு வாசல் வழியே ஊடுருவி உள்ளே பாஞ்சிரும். இல்லை அப்படின்னா வளலையை உருக்கி கரைக்கும். இது அண்ணாக்கு வாசலை ஊடுருவி பாஞ்சு மூளையை தொட்டாலும் மூளையில் கபம் இருந்தால் அதை கரைக்கும். சரி, இதோடு வந்து இந்த கும்ப விளக்கத்தை இதோடு நிறுத்திடுவோம். அது மேலே போய் அண்ணாக்கு வாசல் தாண்டி பாஞ்சு விண்ணமுதை உருக்கி கொண்டு வர்றது இந்த விளக்கத்துக்கெல்லாம் இப்போ நேரம் இல்லை, அது இன்னொரு சமயம். சரி, இப்போ இந்த வாயுவை கும்பிக்கிறதுனால வயிற்றுல, லங்ஸில் எல்லா இடத்துலையும் வந்து அழுத்தமும் சூடு அதிகமாகும், தேகம் முழுக்க அனல் உண்டாகும். இந்த சூடு அதிகமாக உண்டாகிறதுனால மேற்கொண்டு சூட்டை உடம்புல நாமளே அதிகரிக்கக்கூடிய வேலைகளை செய்யக்கூடாது. இதுதான் நாலு சொல்லியிருக்கேனே. அட்மாஸ்பியரு, உணவு, இடம், நம்ம செய்கிற உடல் இயக்கம், நம்ம பிறப்பிலே வர்ற ஜீன் வழியாக வர்றது, இந்த மாதிரி மேற்கொண்டு இந்த நாலு வகையிலையும் வந்து உடல் சூட்டை அதிகரிச்சுக்க கூடாது. இடம்னா நல்ல அனல் காற்று இருக்கிறது, யோகத்துக்கு தகுந்த கொஞ்சம் நீர்நிலையை ஒட்டி இருக்கக்கூடிய குளிர்ச்சியான பிரதேசங்கள்லேருந்து செஞ்சோம்னா அந்த உடலில் உண்டாகக்கூடிய அனலை வெளியே இருக்கக்கூடிய மாய்ஸ்சர் ஈடு செஞ்சுக்கும். ரெண்டாவது உணவு. இந்த உணவை பற்றி தான் இப்போ விளக்கம் பார்க்க போகிறோம். இந்த உணவு மேற்கொண்டு சூடு உண்டாக்காத வகையில் இருக்கணும். அதனால தான் வயிற்றை குளிர்ச்சி பண்ணக்கூடிய வகையில் பால், எளிமையான பால், பச்சைப்பயிறு, இது மாதிரி குளிர்ச்சியான பொருட்களை சாப்பிட்டுக்கிறது. நான்வெஜ்ஜையோ கிழங்குகளையோ பருப்பு வகைகள் ஹார்டான பருப்புலாம் இருக்குது, பாதாம் இருக்குது, நிலக்கடலை, வேர்க்கடலையே சூடு தான். இதெல்லாம் சாப்பிடாம கடுமையான பத்தியமாக பச்சைப்பயிரும் பாலும் பச்சரிசியும் இது மட்டுமே தீவிரமான பத்தியமாக வச்சாங்க. ஏன்னா அது அனல் வந்து நாட்கள் செல்ல செல்ல அனல் ரொம்ப வீரியமாக அனல் உருவாகும். ஆரம்பத்தில் பத்தியம் வந்து எந்த பாதிப்பையும், பத்தியத்தை மீறின எந்த பாதிப்பையும் செய்யாத மாதிரி தெரிஞ்சாலும் இது பழக்கமாக நாட்பட நாட்பட வந்து ஏதோ தொந்தரவுகள் பண்ணும், உடம்பு முழுக்க அனலாகும், மூளை எரிவு, வயிற்று வலி இதெல்லாம் உண்டாகிற மாதிரி தெரியும். இதெல்லாம் வந்து உணவை மாற்றிக்காதனால, அந்த பத்தியத்தை கடைபிடிக்காதனால வர்ற விளைவுகள். இந்த நடவடிக்கை, பிறப்பிலே வரக்கூடிய வாதம், இதெல்லாம் முன்னாடியே ஆடியோக்களில் பேசியிருக்கு, அதை தேடி பிடிச்சிக்கணும்.
இப்போ முன்ன மாதிரி இல்லாமல் வாசி பிராணாயாமம் பண்ணிவிட்டு தியானம் பண்ணிவிட்டு உணவை மாற்றிக்காமல் இருந்து கிழங்கு எல்லாம் சாப்பிட்டா கிழங்கு கடுமையான சூடு இருக்கும். இந்த கிழங்கு, நான்வெஜ்ஜு இதை சாப்பிட்டா நான்வெஜ் சும்மாவே சூடு. குளிர்காலத்தில் குளிர் பிரதேசத்தில் இருக்கவங்க அசைவம் சாப்பிடாம இருக்கவே மாட்டாங்க. அவங்களால சர்வே பண்ண முடியாது. ஏன்னா அதில் வந்து ஹார்டான ஃபேட் இருக்கும், அது சூட்டை கொடுக்கும். எளிமையான உணவை சாப்பிட்டா சீக்கிரமாக செரித்து போயிடும். ஃபேட் இல்லாத உணவை சாப்பிட்டா பச்சைப்பயிறு, பால், நெய், பச்சரிசியிலலாம் வந்து ஃபேட் ரொம்ப குறைவாக இருக்கும், எனர்ஜியும் குறைவாக தான் இருக்கும். நீங்கள் செயல்படுறதுக்கு உண்டான எனர்ஜி தான் இருக்கும், ஹார்ட் ஒர்க் பண்ணுறதுக்கு உண்டான எனர்ஜி அதில் இருக்காது, சூடு. இதை வந்து குளிர் பிரதேசத்தில் இருக்கிறவங்க சாப்பிட்டாங்கன்னா சீக்கிரம் செரிச்சிடும். சீக்கிரம் செரித்து மலஜலம் சீக்கிரம் வெளியில் போயிடும். அதனால் டயர்டாயிடுவாங்க. அவங்களுக்கு தேவையான உஷ்ண உடம்பு கிடைக்காது, ஆற்றலும் கிடைக்காது. அந்த குளிரை அவங்க எதிர்கொள்ள முடியாதனால அவங்க அசைவம் சாப்பிட்டே ஆகணும். ஆனால் இங்கே ஆப்போசிட்டு கும்பகத்தில் பிராணாயாமம் சாதனை பண்ணும்போது, ஆன்மீக சாதனைன்னு வரும்போது உடம்பு அனல் ஏற ஆரம்பிச்சிடும், மூளை முதற்கொண்டு. இதில் இந்த மாதிரி கிழங்கு நான்வெஜ்ஜெல்லாம் சாப்பிட்டுட்டு இருந்தால் உடம்புல கடுமையான சூடு உண்டாகும், வயிற்று வலி சூளை உண்டாயிடும், வயிற்றுல கடுமையான வலி வரும், ஏதோ ஒரு தொந்தரவு வரும் மூலத்தில், உடம்பெல்லாம் அனல் ஆகிடும், மேற்கொண்டு யோகம் பண்ண முடியாது. அப்போ வருஷங்கள் போக போக பத்தியம் வந்து இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம்னு சீர்படுத்திகிட்டே போகணும். உணவை எளிமையான உணவுக்கு வந்துக்கிட்டே இருக்கணும். அப்படி இல்லைன்னா தொந்தரவு உண்டாகும். சரி, இந்த கும்பகமும் பத்தியமும் எப்படி புலன் ஒடுக்கத்துக்கு, வாசி எப்படி புலன் ஒடுக்கத்துக்கு உதவி செய்து தியானத்துக்கு இந்த வாசி எப்படி அழைச்சிட்டு போகுதுங்கிறதுக்கு இந்த தொடர்ச்சியான விளக்கம். இந்த கும்பகம் பண்ணுறதுனால பொதுவாக இதை ஆரம்பிக்கும் போது மனதில் நீக்கம் பண்ணிவிட்டு அபானம் சுத்தமாக இருக்கும்போது ஆரம்பிக்கணும். அப்போ தான் முழு பயன் கிடைக்கும். இல்லாட்டி தொந்தரவு வரும். சொற்பமாக இருந்தால் வெளியே போகும், இல்லைன்னா தொந்தரவு தான் வரும். சரி, இப்போ விளக்கம் முழுமையாக கேட்டால் அர்த்தம் புரிய வரும். சரி, இப்படி வயிற்றுல உண்டாகிற அனல் வந்து மேலும் கீழும் பாயும். உதரவிதானத்துக்கு மேலேயும் உதரவிதானத்துக்கு கீழேயும் ரெண்டு வகையாக வந்து இந்த ஒட்டியான பந்தத்தில் கும்பகத்தில் அனல் பாயும். இந்த பாயிற பிராண அனலானது மேலே போகிறது அண்ணாக்கு வாசலுக்கு போகும், கீழே போகிறது முதல்ல போய் மூலாதாரத்தை தொட்டு மூலாதாரத்தில் இருக்கிற சக்தியை, உறங்கி கிடக்கிற சக்தின்னு சொன்னால் உறைஞ்சி கிடக்கிற ஃபேட்டுன்னு வச்சுக்கோங்க, அப்படி தான் இருக்கும். அது இயக்கத்துக்கு வராது, தேக்கமாகி உறைஞ்ச வளலையாக தங்கியிருக்கும். எப்படி தேங்காய் எண்ணெய் உறைஞ்சு போய் தங்குது, அந்த மாதிரி சூடு இல்லாதனால மூலத்தில் அந்த அனலை செலுத்தாதனால அது உறைஞ்சு போய் தங்கியிருக்கும். இந்த பிராண அனல் போய் அதை தொடும்போது அது நீர்ம நிலைக்கு வந்து மறுபடியும் அதிலிருந்து பிராணன் உற்பத்தியாகி அந்த பிராணன் உதரவிதானத்துடைய அழுத்தம் தொடர்ந்து அங்கே போகிறதுனால அடுத்தடுத்த நாட்களில் முதுகுத்தண்டு வழியாக இந்த மூல குண்டலினியிலிருந்து உற்பத்தியான பிராணன் முதுகுத்தண்டு வழியாக ஏறி பின்னாடி இருக்கக்கூடிய பிடரிக்கு பீனியலுக்கு போய் சேரும். இந்த பீனியலில் போய் பிராணன் செலுத்துதுன்னா பிராணன் அதை இப்போ சூடாகத்தான் போயிருக்கும். உதரவிதானத்திலிருந்து உற்பத்தியான அனல், கும்பகத்தில் உற்பத்தியான அனல் போய் குண்டலினியே பிராணனாக மாற்றி, அதாவது அனலான காற்றாக மாற்றி மேலே அனுப்பியிருக்கு. இந்த காற்றுலேயே அனல் இருக்கும், பிராணனில் அனல் இருக்கும். இந்த பிராண அனலானது போய் பின்மூளையான பீனியில் தொடும்போது பீனியில் சூழ்ந்து இருக்கக்கூடிய வளலை, உறைஞ்சு போன வளலை எல்லாம் அது கரைக்கும், வாதமெல்லாம் போக்கும். இது சுழுமுனை திறக்கிறதுன்னு இன்னொரு அர்த்தமும் இதை வச்சுக்கலாம். இந்த வளலை, பீனியில் சுற்றி இருக்கிற வளலை கரைஞ்சி தண்ணீராக மாறும், ஆவியாகவும் மாறும். இப்போது பீனியில் சுற்றி இருக்கிற கழிவுகள் எல்லாம் அது தடை பிளாக்னு வச்சுக்கலாம். சக்கராஸ் திறக்கிறதும் இதே தான். இது கழிஞ்சு நீங்கிறதுனால பீனியில் சுற்றி இருந்த வளலை போச்சு, வாதம் போச்சு, தண்ணியும் போயிடுச்சு. இப்போ இதெல்லாம் மெல்ல மெல்ல கழியிறதுனால பீனியை சுற்றி வேப்பம் வெற்றிடம் உருவாகும், ஃப்ரீ ஸ்பேஸ் உருவாகும். ஏன்னா அங்கே இருக்க கழிவுகள் போயிடுச்சு இல்லையா. இப்போது இந்த பீனியல் சுருங்கி விரியறதுக்கு இடம் கிடைக்கும். முன்ன சுருங்க மட்டுமே இடம் இருக்கும் இந்த வாதத்தினால. இது இந்த melatonin secretion, பீனியல் செயல்பாடு, புலனடக்கம் அப்படின்னு சொல்லி ஆடியோ இருக்கும். ரோம லெட்டர் 1 39 1 2 இருக்கும். வாதம் மீறினா என்னாகும், melatonin, பீனியல் secretion, புலனொடுக்கம், இது தியானம், இதுக்கெல்லாம் வந்து என்ன சம்மந்தம்னு அது இருக்கும். சரி, அதையும் கேட்டுக்கணும். இப்போ மீறிய அபான வாயு வாதத்தினாலையும் அங்கே தேங்கிய மூளையில் தேங்கிய வளலையினால் கோழையினால் அடைபட்டு போயிருந்த, செயலற்று போயிருந்த இந்த பீனியலுடைய ஹார்மோன் சுரப்பானது மீண்டும் இயக்கத்துக்கு வரும். பீனியல் சுரக்கிறது மெலடோனின். இந்த மெலடோனின் சுரக்கிறதுனால புலன்கள் ஒடுக்க நிலைக்கு போகும். எப்போவெல்லாம் melatonin secretion நமக்கு கிடைக்குதோ அப்போ வந்து எல்லா உறுப்புகளும் இயக்கத்தை நிறுத்திட்டு பரபரப்பாக இருக்கிற அந்த உலக இயக்கத்தை நீக்கிட்டு உறக்கத்துக்கு போக ஆரம்பிக்கும். அதாவது புலன்கள் அடங்க ஆரம்பிக்கும் அல்லது ஒடுங்க ஆரம்பிக்கும். இப்படி பிராணாயாமமானது கும்பகத்தின் வழியாக மூல குண்டலினியை தட்டி எழுப்பி பிராணனை உற்பத்தி பண்ணி அந்த பிராணனை கொண்டு பீனியலுடைய கழிவுகளையும் சுழுமுனை முதுகுத்தண்டில் இருக்கிற கழிவுகளையும் கழித்து வேக்குவத்தை உண்டாக்குறதுனால பீனியல் செயல்பட்டு அதனுடைய மெலடோனின் சுரக்கும். இந்த மெலடோனின் சுரப்பு புலன் ஒடுக்கத்துக்கு ஒரு உதவி செய்யும். அதாவது தூக்க நிலை, அமைதி நிலை, ஓய்வு நிலைக்கு கொண்டு போகும். இதை மேற்கொண்டு மன உறுதியால் கவனத்தால் இந்த தூக்கத்தை தூங்காத தூக்கமாக மாற்றிக்கிறது அவனவன் பொறுப்பு. இது வரைக்கும் யோகம். அதுக்கப்புறம் மனமும் கவனமும் தியானத்துக்கு. சரி, இப்படி இந்த கும்பகம் பீனியலை செயல்படுத்தி புலனொடுக்கத்தை கொடுக்கறதுனால புலன்கள் ஒடுங்குனா சுவாசம் வெளியில் விரயமாகிறது குறையும், பிராணன் நஷ்டம், அதாவது எனர்ஜி லாஸே குறையும், உடம்பு சுவாச நீளம் குறைய ஆரம்பிக்கும். இப்படித்தான் கும்பகமும் பிராணாயாம வாசியும் மூல குண்டலினியும் பீனியலும் புலன் ஒடுக்கத்துக்கும் சுவாச நீளம் குறையிறதுக்கும் உதவி செய்யுது. இப்போ கும்பகம் முறையாக பண்ணுனா இதெல்லாம் நடந்துடும். இந்த கும்பகம் முறையாக பண்ணுறதுக்கு அபானன் வாயு அல்லது அபானத்தில் மலஜல தேக்கம் இருக்கிற தடையாக இருக்கும், அதை நிவர்த்தி பண்ணிக்கணும். அண்ணாக்கு வாசலில் கோழை இருந்தால் அது தடையாகும், அதை நிவர்த்தி பண்ணிக்கணும். வயிற்றுல உணவு இல்லாமல் எளிமையாக காலியாக வச்சுக்கணும். இப்படி பண்ணுனா தடையில்லாமல் பாதைகள் மேலும் கீழே திறந்திருக்கனால அது வெட்டாத சக்கரமாக ஒரு சைக்கிள் மாதிரி மேலேயும் கீழேயும் ஓடிட்டு வந்துக்கிட்டு இருக்கும். இது கும்பகமும் மூல குண்டலினியை எழுப்புறதும் அந்த மூல குண்டலினி பிராணனாக மாறி பீனியல் செயல்பாட்டை தூண்டி புலனொடுக்கத்திற்கும் தியானத்துக்கும் எப்படி உதவி செய்யுது அப்படிங்கிறது தான் விளக்கம். அதாவது பிடரி வழியாக ஏறக்கூடிய பிராணனை பற்றி மட்டும்தான் இதில் பேசியிருக்கு. முன்னாடி மார்பு வழியாகவும் காந்தாரி வழியாக அண்ணாக்கு வாசல் போய் முன் மூளைக்கு போகிற பிராணனை பற்றி பேசலை, அது இன்னொரு சமயம். இப்போ இந்த பீனியல் புலனொடுக்கத்துக்கு உதவி பண்ணி சுவாச நீளத்தை குறைக்கிறதுனால தூங்காத தூக்கமான துரியம் வாய்க்கும். இதை தொடர்ந்து சாதனா பயிற்சி பண்ண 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 கைவசப்படுத்தப்படுத்த துரியாதீதம் சித்தியாகும். இப்போ உடல் தகுதியும் ரொம்ப அவசியம். இப்படி முதல்ல சொன்ன மாதிரி இந்த கும்பகம் பண்ணுறதுக்கு முன்னாடி உள்ளுக்குள்ளே அபானத்தில் வயிற்றுல கழிவுகள் இல்லாமல், அதாவது வாயுவோ மலஜலமோ இல்லாமல் நீக்கி வச்சுக்கணும். இதுக்கு என்ன செய்கிறது? உப்பை சாப்பிட்டா வயிற்றுல இருக்கிற வாயு போயிடும். இந்த வாயு போகும்போதே உப்பு செரிமான சக்தியை தூண்டிவிட்டு உள்ள மலஜல தேக்கம் இல்லாமையும் வாசலை திறந்து விட்டு க்ளீனாக வச்சுக்கணும். அதுக்கு தான் உப்பு வேணும் உப்பு வேணும்னு ஒவ்வொரு முறையும் அழுத்தமாக சொல்கிறது. இது கர்ப்பம். இந்த உப்பை சாப்பிட்றதும் சுண்ணாம்பை சாப்பிட்றதும் கர்ப்பம்.
இந்த உப்பும் சுண்ணாம்பும் எதுக்கு வேணும்னு சொல்லி யோகம் ரோமன் லெட்டர் 1 38வது ஆடியோவில் உப்பும் சுண்ணாம்பும் கர்ப்பம் எதுக்கு பயன்படுது அப்படின்னு சொல்லி அதில் ஒரு விளக்கம் இருக்கும், அதையும் கேட்டுக்கணும். இது இன்னொரு வகையான விளக்கம். இப்படி கும்பகத்தில் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே உப்பை சாப்பிட்டு உடம்பை சுத்தி பண்ணி வச்சுட்டா, அதோட சுண்ணம், அதாவது காரம், சுண்ணம் பட்டால் எல்லாம் கொதிக்கும் அல்லவா? இப்போ கொதிக்கிறது அப்படின்னா வளலை உருகிறதுன்னு வச்சுக்கோங்க. இந்த சுண்ணம் சாப்பிட்டா, உப்பு சாப்பிட்டா அபானம் சுத்தி ஆகிடும், வயிற்றுல இருக்கிற வாயு போயிடும். இது முதல் தகுதி. ரெண்டாவது, காரம் சுண்ணாம்பு சாப்பிட்டா இந்த சுண்ணாம்பு அபானனையும் சுத்தி பண்ணும். மூளை குண்டலினியை தொட்டுச்சுன்னா அந்த மூளை குண்டலினி உறைஞ்சி ஃபேட்டாக தங்கியிருக்கிறது உருகி நீர்ம நிலைக்கு அதுவே வர வச்சிரும். கும்பகம் செய்யக்கூடிய வேலையை ஏற்கனவே இது செஞ்சு வச்சிரும். அதனால் கும்பகத்துக்கு வேலை மிச்சம். போய் அதை உருக்க வேண்டியதில்லை, நேரடியாக அடுத்த ஸ்டேஜான பிராணனாக அதை மாற்றிடும். தேங்காய் எண்ணெயை உருக்கி தண்ணியாக மாற்றி அதுக்கப்புறம் ஆவியாக மாற்றணும். இப்போ ரெண்டு வகையாக ரெண்டு தடவை சூடு பண்ணணும். உருகி இருக்க தேங்காய் எண்ணெயை முதல்ல சூடு பண்ணால் அது திரவ நிலைக்கு வரும். அதை மறுபடியும் சூடு பண்ணால் அது ஆவியாகும். இது கும்பகத்துக்கு ரெண்டு வேலை. இந்த காரம் சாப்பிட்றதுனால சுண்ணாம்பு, சுண்ணம், உப்பு சுண்ணம் கர்ப்பமாக சாப்பிட்றதுனால சுண்ணம் போய் இந்த மூளை குண்டலினியை திடநிலையிலிருந்து திரவ நிலைக்கு கொண்டு வந்துடும். இப்போ கும்பகத்தில் போகிற அந்த அனல் பட்டுச்சுன்னா போதும், ஆவியாக அது பிராணனாக மாறிடும். இது கர்ப்பம் எதுக்குங்கிறதுக்கு இன்னொரு விளக்கமும் கூட.